நமது கலியுகம் அறக்கட்டளை சார்பில் tryambakam மாணவர்களிடம் நல்ல பேச்சு திறமையை public speaking வளர்க்கவும், தலைமை பண்பை லீடர்ஷிப் ஸ்கில் உருவாக்கவும் Speak to Mic, மைக்கோடு பேசு என்ற Skill Camp ரெண்டாயிரத்து இருபத்து நான்கு மேய் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு தேதிகளில் சிறப்பாக நடைபெற்றது.
நான் இன்று உங்கள் முன்னால் நம் ஊரில் இருக்கும் கோவிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் எனக்கு அறிந்தவை கூறலாம் என வந்துள்ளேன். இன்று நமது கோவிலின் பெயரானது ஸ்ரீ அருள்மிகு மேஜர் மகாதேவர் திரு மகாதேவர் திருக்கோவில். என்னடா புதுசாக மேஜர்னு சொல்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? மேஜர்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஹையர் இது மாதிரி வரும். அப்போது நம்ம இந்த சிவன் கோவிலுக்கு கீழே நிறைய சின்ன சின்ன கோவில் இருக்குது. எக்ஸாம்பிளாக ஸ்ரீ கண்ணக்கோடு கிருஷ்ணன் கோவிலும் வரும், காளவேந்தான் மகாதேவர் கோவில். இப்படி நம்ம இந்த சிவன் கோவிலுக்கு கீழே நிறைய கோவில் இருக்குது. அதனால நம்ம இந்த சிவன் கோவிலை மேஜர்னு சொல்லி ஒரு நேம் போட்டு சொல்கிறோம். இங்கே வந்து நமக்கு இந்த கோவில் ஃப்ரண்டில் தானே ஒரு ஹெட் ஆஃபீஸும் இருக்குது, சப் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்தாச்சுன்னா தெரியும். அப்போ இந்த கோவிலுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல், நிறைய முக்கியத்துவங்கள் இருக்குது. அப்போது இங் இந்த கோவிலில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, நமக்கு ஸ்ரீ விநாயகர் இருக்கார், அடுத்து சிவபெருமான் இருக்கார், அடுத்தது பிரம்மதேவர் இருக்கார், ஸ்ரீ மகாவிஷ்ணு இருக்கார். அடுத்தது இதுக்குள்ள வந்து கோவில் பிரகாரத்துக்கு உள்ளே வரும். கோவில் வெளி பிரகாரத்தில் வந்து நாகர் சந்நிதி இருக்குது. அப்போ நமக்கு வந்து சிவபெருமானோட வாகனமான நந்தி பகவானும் சிவனுக்கு ஃப்ரெண்டில் இருக்கார். அதே போல் கிருஷ்ண பகவான் மகாவிஷ்ணு அவருடைய வாகனமான கருடரும் மகாவிஷ்ணுக்கு ஃப்ரெண்டில் தான் இருக்கார்.
பெரியோர்களையும் சான்றோர்களையும் அனைவருடைய பாதத்தையும் வணங்கி என்னுடைய சிற்றுரையை துவக்குகிறேன். நான் நான் இப்போது ஏழு நல்ல பழக்கங்களை பற்றி பேச போகிறேன். முதலாவதாக, காலையில் ஐந்து மணிக்கு முன்னர் எழும்ப வேண்டும். எழுந்தவுடன் அப்பா அம்மா காலில் தொட்டு கும்பிட வேண்டும். தினசரி இறை வழிபாடு செய்ய வேண்டும்.
நான் இப்பொழுது ஏழு நல்ல பழக்கங்களை பற்றி பேசப் போகிறேன். முதலாவதாக, காலையில் ஐந்து மணிக்கு முன்னால் எழும்ப வேண்டும். அம்மா அப்பா காலில் தொட்டு கும்பிட வேண்டும்.
பெருமான் பேரருள் புரிய பேரருக்குரிய என் அப்பன் சிவனை மீண்டும் வணங்கி இந்த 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 குழித்துறை மாநகரில்.
பயிற்சி முகாமை அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ ஆர் செந்தில் முருகன் ஜி அவர்கள் விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்தார். முகாமில் அமைப்பின் முக்கிய பிரமுக் ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஜி மற்றும் மாயாஜி அவர்கள் மாணவர்கள் இந்த பயிற்சி முகாமை சிறந்த முறையில் பயன்படுத்துவதின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்கி கூறினார்கள். முகாமில் கூட்டமைப்பின் முக்கிய காரியகர்த்தர்கள் ஸ்ரீ பிரசாத் ஜி, ஸ்ரீ சிவகுமார் ஜி, ஸ்ரீ சந்திரன் ஜி, ஸ்ரீ குமார் ஜி, ஸ்ரீ அஜிதா குமாரி ஜி, திவ்யாஜி, பிரீதா குமாரி ஜி, ஸ்ரீ சதீஷ் குமார் ஜி, ஸ்ரீ மணிகண்டன் ஜி கலந்து கொண்டு முகாம் ஏற்பாடுகளை ஒருங்கிணைத்தனர். இந்த speak to mic skill கேம்பில் மாணவ மாணவிகளிடம் நல்ல மனோபலம், மென்டல் ஸ்ட்ரெங்த், தைரியம், கரேஜ் மற்றும் சிந்திக்கும் ஆற்றல், பவர் டு திங்க் ஆகிய பண்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது.
वैष्णवी भार्गवि वाग्देवी त्रिगुणात्मिके विन्ध्यविलासिनि वाराहि त्रिपुराम्बिके भवती विद्यां देहि भगवति सर्वार्थसाधिके सत्यार्थचन्द्रिके मां पाहि महनीय मन्त्रात्मिके मां पाहि तङ्गे माया।
இந்த கேம்ப் வகுப்பு அடிப்படையில் மூன்றாக பிரித்து மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு, ஆறு முதல் எட்டாம் வகுப்பு, ஒன்பது முதல் கல்லூரி வரை தனித்தனியாக என நடத்தப்பட்டது. பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மிகுந்த பயனளிக்கும் இந்நிகழ்ச்சிக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து மற்ற நிகழ்ச்சிகள் மாற்றி வைத்து இந்த கேம்பிற்கு மாணவர்களை அனுப்பி முழு பயன் அடைந்தனர். மூன்று தினங்கள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்ற இந்த முகாமில் முப்பத்தி மூன்றிற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டு நன்கு பயிற்சி பெற்று சிறப்பாக பேசினர். பயிற்சியின் இறுதியில் tryambakam வகுப்பின் பொறுப்பாளர் ஸ்ரீ சதீஷ் ஜி அவர்கள் நிறைவுரை நிகழ்த்தினார். அமைப்பின் மூத்த காரியகர்த்தர் ஸ்ரீ டா சசிகுமார் ஜி பயிற்சியில் ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்து விளங்கிய முதல் இரண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார். முக்கிய காரியகர்த்தர் ஸ்ரீ தினேஷ்குமார் ஜி முகாமில் கலந்து கொண்ட மற்ற மாணவர்களுக்கும் பரிசு வழங்கி சிறப்பிக்க தியானத்தோடு முகாம் இனிதே நிறைவு பெற்றது.
तङ्गे माया।
विदिता किल शास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्। वैष्णवि भार्गवि वाग्देवी त्रिगुणात्मिके विन्ध्यविलासिनि वाराहि त्रिपुराम्बिके भवती विद्यां देहि भगवति सर्वार्थसाधिके सत्यार्थचन्द्रिके मां पाहि महनीय मन्त्रात्मिके मां पाहि मतङ्गि माया।